கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த காலை நேரம் உங்களை மிகுந்த அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களை தொடர்ந்து ஆசீர்வதித்து நடத்துவாராக. இந்த காலை நேரம் நம்முடைய தியானத்திற்காய் ஆண்டுடைய வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமா? 2 சாமுவேலின் புஸ்தகம் 6வது அதிகாரம் 11வது வசனம். கர்த்தருடைய பெட்டி கித்தியனாகிய ஓபேத் ஏதோமின் வீட்டிலே 3 மாதம் இருக்கையில் கர்த்தர் ஓபேத் ஏதோமையும் அவன் வீட்டார் அனைவரையும் ஆசீர்வதித்தார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவருடைய வேதம் நமக்கு சொல்லுகிறது, ஆண்டவருடைய பெட்டி ஓபேத் ஏதோமினுடைய வீட்டில் இருந்தபோது ஒரு 90 நாட்களுக்குள்ளே ஆண்டவர் அந்த வீட்டை ஆசீர்வதித்தாராம். இந்த உடன்படிக்கை பெட்டி ஆண்டவராகிய இயேசுவுக்கு அடையாளமாக காணப்படுகிறது. எப்படி கர்த்தருடைய பெட்டி கித்தியனாகிய ஓபேத் ஏதோமின் வீட்டில் இருந்தபோது அவன் ஆசீர்வதிக்கப்பட்டானோ, அதே போல ஆண்டவராகிய இயேசு ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்குள்ளே இருப்பார் என்றால், ஒரு குடும்பத்துக்குள்ளே இருப்பார் என்றால், ஒரு ஊழியத்துக்குள்ளே இருப்பார் என்றால் அவர்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறவராக இருப்பார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரம் உங்களுக்குள்ளே ஒரு பெரிய விசுவாசம் வரட்டும். என்னையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். எனக்குள்ளே ஆண்டவர் இயேசு வாசம் பண்ணுகிறார். நான் அவர் தங்குகிற ஆலயமாயிருக்கிறேன். என்னை ஆண்டவர் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார் என்கிற விசுவாசம் உங்களுக்குள்ளே வரட்டும். நம்முடைய இரட்சகராகிய இயேசுவினுடைய குணாதிசயங்களிலே ஒன்று அவருடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பது. இயேசு இந்த உலகத்தை விட்டு பரமேறுவதற்கு முன்னே தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட பரிசுத்தவான்களை எல்லாம் அவர் ஆசீர்வதித்ததாக வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆண்டவருடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையையும் தேவன் ஆசீர்வதிப்பார். உங்கள் குறைவுகளை நிறைவாக்குவார். உங்கள் வாழ்க்கையில் எது இல்லை என்று நீங்கள் புலம்புகிறீர்களோ அதையெல்லாம் கர்த்தர் நிச்சயமாக நிறைவாக்குவார். ஆகவே அவர் மேல் நம்பிக்கையாயிருங்கள். இந்த காலை நேரம் ஆண்டவர் என்னையும் ஆசீர்வதிப்பார், என் வீட்டையும் ஆசீர்வதிப்பார் என்கிற விசுவாசம் உங்களுக்குள்ளே வருவதாக. கர்த்தர் உங்கள் வீட்டை ஆசீர்வதிக்கும் பொழுது சமாதானம் உண்டாயிருக்கும், சந்தோஷம் உண்டாயிருக்கும், மகிழ்ச்சி உண்டாயிருக்கும். ஆஸ்தி ஐஸ்வர்யம் உள்ள வீடாய் கர்த்தர் உங்கள் வீட்டை மாற்றுவார். உங்கள் வீட்டினுடைய எல்லைகள் எல்லாம் தேவ கிருபை சூழ்ந்ததாய் காணப்படும். இந்த காலை நேரம் ஆண்டவருடையதான வார்த்தையை விசுவாசியுங்கள். உடன்படிக்கை பெட்டி ஆகிய இயேசு என் வாழ்க்கையிலும் என் வீட்டிலும் இருக்கும் பொழுது நிச்சயமாக நான் ஆசீர்வதிக்கப்படுவேன் என்கிற நம்பிக்கை உங்களுக்குள்ளே பெருகுவதாக. ஆண்டவர் உங்களை தாராளமாய் ஆசீர்வதிக்கிறதை உங்கள் கண்கள் காண்பதாக. நாம் ஜெபிப்போமா? எங்களை அனுதினமும் ஆசீர்வதித்து எங்களை நடத்துகிறதான நல்ல ஆண்டவரே, இந்த காலை நேரத்திலும் உம்முடைய முகத்தை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். உடன்படிக்கை பெட்டியின் நிமித்தம் ஓபேத்ஏதோமினுடைய வீட்டையும் அவனையும் ஆசீர்வதித்ததான எங்கள் ஆண்டவர் அல்லவா நீர். இன்றைக்கும் உடன்படிக்கை பெட்டிக்கு அடையாளமாயிருக்கிற இயேசு எங்களோடு இருப்பதினால் நிச்சயமாக நாங்களும் ஆசீர்வதிக்கப்படுவோம் என்கிற நம்பிக்கையோடு தொடர்ந்து விசுவாசத்திலே முன்னேறி சென்று உம்முடைய ஆசீர்வாதங்களை சுதந்தரிக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை தருவீராக. இந்த நாளையும் எங்களுக்கு ஜெயமாய் மாற்றும், ஆசீர்வதியும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.